வாங்க சூப்பரான புதினா குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு வாணலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. அது கூட பொடியாக நறுக்குனா ஒரு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் வர வரையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு அது கூட மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள், மிளகாய்த்தூள் குழம்புக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கிங்க. அது நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு நான் இன்றைக்கி ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகளை தண்ணியில் கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணி எதுவும் இல்லாத வடிச்சிட்டு இதை ஒரு நிமிஷம் நீங்கள் நல்லா அடுப்பை சிம்மில் வச்சு கிளறினீங்கன்னா அதோட அளவு குறைஞ்சி நல்லா வதங்கி வந்துடும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு இதில் கொஞ்சம் கல் உப்பு சுவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆற விடுங்க. ஆற விட்ட பிறகு நம்ம மிக்சி சாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வாங்க நம்ம புதினா குழம்பு வந்து தாளிச்சிடலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு வாணலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, வெந்தயம், ஆறு ஏழு பூண்டு பல், கருவேப்பிலை இலைகள் சிறிதளவு சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி தாளிப்புக்காக ஆட் பண்ணிக்கிங்க. இது வந்து ஆப்ஷனல் மட்டும்தான். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. வதங்கின பிறகு நம்ம அரைச்ச விழுது ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி தண்ணியை வந்து கரைச்சி ஆட் பண்ணிக்கிங்க. அது கூட தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு கொதிச்சிருச்சு. கொதித்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்பு நல்லா கெட்டியாக தாங்க இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான மருத்துவ குணம் நிறைந்த புதினா குழம்பு தயார்.